அரையாண்டு தேர்வு விடுமுறை தேதிகள் அறிவிப்பு, எத்தனை நாட்கள் லீவு தெரியுமா? தமிழக அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் அரையாண்டு தேர்வு தேர்வுக்கான விடுமுறை நாட்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்கள் இதற்காக தீவிரமாக தயாராகி வருகின்றனர். இதனிடையே தமிழகத்தில் தற்பொழுது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வருடம் மூன்று பருவங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பருவத்திற்கும் தனித்தனியாக தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு என மூன்று பருவங்களாக பள்ளி தேர்வுகளும் நடைபெறுகின்றன. இந்த நிலையில் இரண்டாம் பருவமான அரையாண்டு தேர்வுக்கான தேதி மற்றும் தேர்வு விடுமுறைக்கான தேதிகளை தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அரையாண்டு தேர்வுகள் தொடங்குகின்றன. தொடர்ச்சியாக நடைபெறும் தேர்வுகள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகின்றது. தேர்வுகள் முடிவடைந்ததும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறைகள் தொடங்குகின்றன. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு பண்டிகைகள் நிறைவடைந்ததும் ஜனவரி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை முதல் மூன்றாம் பருவத்திற்கான பாடங்கள் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரையாண்டு தேர்வு விடுமுறையாக மொத்தம் ஒன்பது நாட்கள் விடுமுறையும் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.